மணி பல்லவம் பருவம் ஒன்று அத்தியாயம் இரண்டு சக்கரவால கோட்டம் ரா போது நடுயாமத்தை தொட்டுக் கொண்டிருந்தது இந்திர விழாவின் ஆறாவாரங்கள் பூம்புகாரின் புறநகர் பகுதிகளில் அதிகமாக இல்லை புறநகரில் சக்கரவால கோட்டத்தை அடுத்திருந்த சம்பாபதி வனம் இருண்டு கிடந்தது நில ஆற்றல் அந்த வனத்தில் தன் ஆதிக்கத்தை படரவிட முடியாது அடர்ந்து நெருங்கிய மரங்களும் செடி கொடிகளும் பின்னி பிணைந்து நெடுந்தொலைவுக்கு பறந்து கிடந்தது சம்பாபதி வனம் அந்த வனத்தில் மற்றொரு புறம் காவிரி பூம்பட்டினத்து மயானமும் சக்கரவால கோட்டம் என்னும் பகுதியும் இருந்தன சக்கரவால கோட்டத்தின் அங்கங்களாகிய முனிவர்களின் தவசாலையும் கந்தர்பாவை கோட்டமும் உலக வரவியும் இன்னொரு பக்கத்தில் இரவின் அமைதியிலே மூழ்கி கிடந்தன மரக்கிளைகளின் அடர்த்திக்கு இடையே சிறு சிறு இடைவெளிகளின் வழியே கருப்பு துணியில் கிழிச்சல்கள் போல் மிக குறைந்த நிலஒலி பரவி சிதறிக்கொண்டிருந்தது நரிகளின் விகாரமான ஊலை ஒலிகள் கோட்டான்களும் ஆந்தையும் குரல் கொடுக்கும் பயங்கரம் எல்லாமாக சேர்ந்து அந்த நேரத்தில் அந்த வனப்பகுதியை ஆட்கள் பழக அஞ்சும் கொண்டிருந்தன வனத்தின் நடுவே சம்பாபதி கோயில் தீபத்தின் மங்கிய ஒளியினால் சுற்றுப்புறம் எதையும் நன்றாக பார்த்துவிட முடியாது நரி ஊலைக்கும் ஆந்தை அலறலுக்கும் இணைந்து நடுநடுவே சக்கரவால கோட்டத்து வன்னி மரங்களின் கீழே கபாலிகர்களின் நள்ளிரவு வழிபாட்டு வெறி குரல்களும் விகாரமாக ஒழித்தன இந்த சூழ்நிலையில் சம்பாபதி வனத்தின் ஒரு பகுதியில் இளங்குமரன் அவசரமாக நடந்து சென்று கொண்டிருந்தான் தோள்களிலும் உடலின் பிற அங்கங்களிலும் மாலையில் கடற்கரையில் அந்த எவன மல்லனோடு போரிட்டு வென்ற கலைப்பு இருந்ததாயினும் மிக முக்கியமான காரியத்தை எதிர்நோக்கி செல்கிறவன் போல் அந்த அகால நேரத்தில் அங்கு அவன் சென்று கொண்டிருந்தான் கடற்கரையிலும் நாலங்காடி பூத சதுக்கத்திலும் விழா கோலாகலங்களை பார்த்துவிட்டு திரும்பிய போது மறுவோர் பாக்கத்தில் நண்பர்களை ஒவ்வொருவராக அனுப்பிவிட்டு வேண்டுமென்றே தனிமையை உண்டாக்கி கொண்டு புறப்பட்டிருந்தான் அவன் அந்த சம்பாபதி வனமும் சக்கரவாள கோட்டமும் பயங்கரமான இரவு சூழலும் அவனுக்கு புதியவையானால்தானே அவன் பயப்பட வேண்டும் உயிர்களின் அழிவுக்கு நிலமாக இருந்த இதே சக்கரவாலத்துக்கு அருகில் இருந்த வனத்தில்தான் அவன் வளர்ந்து செழித்து காலை பருவம் எய்தினான் இதே சம்பாபதி கோவில் வாயிலில் உள்ள நாவல் மரங்களின் கீழ் விடலை வாலிபர்களோடும் முரட்டு இளைஞர்களோடும் அலைந்து திரிந்துதான் வலிமையை வளர்த்து கொண்டிருந்தான் இங்கே ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு புதரும் மேடு பள்ளமும் அவனுக்கு கரதள பாடமாயிற்றே எத்தனை வம்பு போர்கள் எத்தனை இளம்பிள்ளை சண்டைகள் எத்தனை அடிபிடிகள் அவனுடைய சிறுபருவத்தில் இந்த நாவல் மரங்களின் அடியில் நடைபெற்றிருக்கும் அவனுடைய அஞ்சாமை துணிவுக்கும் இந்த சூழ்நிலையில் வளர்ந்ததே ஒரு காரணம் என்று நண்பர்கள் அடிக்கடி கூறுவதுண்டு மனத்தின் அந்த பழைய நினைவுகள் எல்லாம் தோன்றி படர வேகமாக நடந்து கொண்டிருந்தான் இளங்குமரன் இன்றைக்கு இந்த நள்ளிரவில் நான் தெரிந்து கொள்ள போகிற உண்மை என் வாழ்வில் எவ்வளவு பெரிய மலர்ச்சியை ஏற்படுத்த போகிறது என்னை பெற்ற அன்னையை நினைவு தெரிந்த பின் முதன் முதலாக இன்று காணப்போகிறேன் அவளுடைய அருள் திகழும் தாய்மை திருக்கோலத்தை இந்த இருண்ட வனத்துக்குள் சம்பாவதி கோயிலின் மங்கிய விலக்கொலியில் காணப்போகிறேனே என்பதுதான் எனக்கு வருத்தமாய் இருக்கிறது இன்னும் ஒளிமிக்க இடத்திலே அவளை காண வேண்டும் தாயே என்னை வளர்த்து ஆளாக்கி விட்டிருக்கும் அந்த புனிதமான முனிவர் இன்று உன்னை எனக்கு காண்பிப்பதாக வாக்களித்திருக்கிறார் சித்திரை மாதம் சித்திரை முழுமதி நாளில் இந்திர விழா ஒன்று உன் அன்னையை காண்பிக்கிறேன் என்று மூன்றாண்டுகளாக ஏமாற்றி என் ஆவலை வளர்த்து விட்டார் முனிவர் இன்று என் உள்ளம் உன்னை எதிர்பார்த்து நெகிழ்ந்திருக்கிறது அன்னையே உன்னுடைய பாதங்களை தொட்டு வணங்கும் பேறு இந்த காலை பருவத்திலாவது எனக்கு கிடைக்கவிருக்கிறதே இன்று என் வாழ்வில் ஒரு பொன்னால் என்று பெருமை பொங்க நினைத்தவனாக விரைந்து கொண்டிருந்தான் இளங்குமரன் தாயும் தந்தையும் எவரென்று தெரியாமல் சக்கரவாள கோட்டத்து தவசாலையில் உள்ள முனிவர் ஒருவரால் வளர்த்து ஆளாக்கப்பட்டவன் அவன் கேது வந்த பின் அவன் தன் பெற்றோர் பற்றி நினைவு வரும்போதெல்லாம் ஏதேதோ சொல்லி ஆவலை வளர்த்திருந்தார் அந்த முனிவர் சித்திரா பௌர்ணமி என்று காட்டுவதாக சொல்லி மூன்று முறை இந்திர விழாக்களில் அவனை ஏமாற்றி விட்டிருந்தார் அவர் எத்தனை கெத்தனை தைரியசாலியாகவும் அழகனாகவும் வளர்ந்திருந்தானோ அத்தனை கத்தனை தன் பிறப்பை பற்றி அறிந்து கொள்ள தவிக்கும் தனியா தாகம் அவனுள் வளர்ந்து கொண்டிருந்தது அதில் மிக பெரிய மர்மங்களும் அதி அற்புத செய்திகளும் இருக்க வேண்டும் போல் ஓர் அனுமானம் அவனுள் தானாகவே முருகி வளரும்படி செய்திருந்தார் அந்த முனிவர் அன்று இரவு நடு யாமத்திற்கு மேல் சம்பாபதி கோவிலின் பின்புறம் உள்ள நாவல் மரத்தின் கீழ் அவனை பெற்ற தாயையும் அவனையும் எவ்வாறேனும் சந்திக்க வைத்து விடுவதாக முனிவர் உறுதி கூறியிருந்தார் ஆகா அதோ நாவல் மரத்தடி வந்துவிட்டது மரத்தடியில் யாரோ பூர்த்தி கொண்டு அடக்கமாக அமர்ந்திருக்கிறார் போலவும் தெரிகிறது பக்கத்தில் சிறிது விலகினார் போல் நிற்பது யார் வேறு யாராயிருக்கும் முனிவர் தான் என் அருமை அன்னையை அழைத்து வந்து அமர வைத்துக்கொண்டு கொண்டு என்னை எதிர்பார்த்து ஆர்வத்தோடு நிற்கிறார் போலும் நான் தான் வீணாக விட்டேன் இன்னும் சிறிது போது முன்னாலேயே வந்திருக்கலாமே இவ்வாறு உணர்வு மயமான எண்ணங்களோடு மரத்தடியை நெருங்கிய இளங்குமரன் சுவாமி என் அன்னையை அழைத்து வந்து விட்டீர்களா இன்று நான் பெற்ற பேரே பேரு என்று அன்பு பொங்க கூறியவாறு முனிவரின் மறுமொழியையும் எதிர்பார்க்காமல் அமர்ந்திருந்த அன்னையுருவை வணங்கும் நோக்குடன் நெடுஞ்சான் மண்ணில் விழுந்தான் அம்மா என்று குறைந்தது அவன் குரல் அம்மாவின் பதில் இல்லை ஆசி மொழி கூறும் அன்னையின் பாசம் நிறைந்த குரலும் ஒலிக்கவில்லை மெல்ல சந்தேகம் எழுந்தது இளங்குமரனின் மனத்தில் அன்னையை காணும் ஆர்வத்தில் இருளில் யார் என்று தெரியாமலே விழுந்து வணங்கிக் கொண்டிருக்கிறோமோ என்று மருந்து விரைவாக எழுந்திருக்க நிமிர்ந்தான் இரண்டு வலிமை வாய்ந்த கைகள் அவனுடைய தோல் பட்டைகளை அமுக்கி மேலே எழ முடியாமல் செய்தன வேறு இரு கைகள் கால் பக்கம் முடியாமல் தன்னை கட்ட முயல்வதையும் அவன் உணர்ந்து கொண்டான் அன்னையை காணும் ஆர்வத்தில் ஏமாந்து தப்பு கணக்கு போட்டுவிட்டோம் என்று தீர்மானமாக உணர்ந்து எச்சரிக்கை பெற்ற அவன் துள்ளி எழுந்து திமிர முயன்றான் நாவல் மரத்தின் ஆந்தை அலறியது மரத்தை புகழடைந்திருந்த ஏதோ சில பறவைகள் இருளில் ஓசை எழுப்புமாறு சிறகடித்து பறந்தன அத்தியாயம் இரண்டு நிறைவுற்றது நன்றி